என்னத்துக்காக thosam சொல்கிறாங்கன்னா அது தோஷத்தை கூட ஏற்றுக்கலாம், இவன் சொல்கிற பரிகாரத்துக்காக செலவை தான் ஏற்றுக்க முடியாத அளவுக்கு சொல்லுவாங்க. அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் செய்ய தேவையில்லை. ஒருவேளை இந்த thosam தான் இருக்குது அப்படின்னா அவங்க அதுக்கும் மாற்று மருந்து சொல்கிறாங்க புக்குகளில். என்ன சொல்கிறாங்க? sevvai thosam இருந்தால் sevvai thosam செவ்வாயுடைய வீட்டிலே இருந்தால் thosam இல்லை, சந்திரனுடைய வீட்டில் செவ்வாய் இருந்தால் thosam இல்லை, அதாவது கடகத்தில். சூரியனுடைய வீட்டில் செவ்வாய் இருந்தால் thosam இல்லை, சுக்கிரனுடைய வீட்டில் செவ்வாய் இருந்தால் thosam இல்லை, செவ்வாய் ராகு கேதுவுடன் சேர்ந்த அரவுடன் சேர்ந்த செவ்வாய் thosam இல்லை, குரு பார்த்த செவ்வாய் thosam இல்லை, குருவுக்கு 5 7 9 கூடிய செவ்வாய் thosam இல்லை, சந்திரனுடன் இணைந்த செவ்வாய் thosam இல்லை, குரு ராசியில் ஏறிய செவ்வாய் thosam இல்லைன்னு சொல்லி மொத்தம் 29 விதி விலக்குகளை செவ்வாய் தோஷத்துக்கு கொடுக்குறாங்க. அப்போ உங்களுக்கு செவ்வாய் இருக்குன்னு சொல்லி இந்த பக்கம் வான்னு சொல்லிட்டு சரி நீ சரியாயிட்டு அந்த பக்கம் போன்னு சொல்கிற மாதிரி ஜோசி புத்தகங்கள் பிரிக்குது மொத்தத்துக்கு. இதில் பார்த்தீங்கன்னா லட்சத்தில் ஒரு செவ்வாய் thosam இருக்கிறவங்க தான் ஒரிஜினல் செவ்வாய் தோஷம்னு அவங்க சொல்கிறாங்க. அவனுக்கும் என்ன விதி விலக்கு வச்சிருக்காங்க, இதே மாதிரி செவ்வாய் வேணாச்சும் ஏதாச்சும் ஒரு பொண்ணு இருக்குல்ல அதை படி கல்யாணம் பண்ணிக்க சரியா போயிரும்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே கல்யாணமே பண்ணாத உனக்கு thosam இருக்குது நீ அன்ஃபிட் அப்படின்னு சொல்லி யாரையும் பிரிக்கல. இந்த மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணிக்கிங்க, இந்த மாதிரி வாழுங்க, சமூகத்தில் நல்லா இருக்கலாம்னு சொல்கிறாங்களே தவிர இதை இவங்க பணம் பண்ணுறதுக்காக சிலர், நான் எல்லாரையும் சொல்லலை, சிலர் அவங்க வந்து முயற்சி எடுத்து அது வந்து என்ன ஆயிருதுன்னா பிற்காலத்தில் வரக்கூடிய ஜோசியர்கள் அதுதான் உண்மையான ஜோசியம் மாதிரி.